அங்கே போய் பார்க்கும்போது நிறைய பேர் இருக்காங்க. என்ன மாதிரி விதவைங்க, என்ன மாதிரி சின்ன வயசில் கணவனை இழந்தவங்க, சின்ன சின்ன பசங்களை எல்லாம் கூட்டிகிட்டு வந்து அங்கே சொல்லும்போது தான் நான் யோசித்தேன், ஓ, நம்மளுக்கு மட்டுமே இந்த அநியாயம் நடக்கலை, நாட்டில் எத்தனையோ மூலையில் அந்தந்த இடத்துல இந்த அநியாயம் நடக்குது, இந்த வேலை செய்ய வச்சு எத்தனை பேர் இறந்து போகிறாங்க அப்படின்னு சொல்லி நான் தெரிஞ்சுக்கிட்டு அப்போத்துலேருந்து சஃபாய் கர்மச்சாரி கூட வந்து நான் இன்னுமே தொடர்பில் இருந்துக்கிட்டு அவங்க எங்கே கூப்பிட்டாலும் போயிட்டு போராட்டம்லாம் பண்ணி நாங்கள் பஸ் யாத்திரை பண்ணி டெல்லிக்கு போய் ஜந்தர் மந்தர் ஏரியாவில் போராட்டம் பண்ணி இப்போது இறந்தவங்களுக்கு வந்து 30 லட்சம் கொடுக்குற மாதிரி நாங்கள் போராடி இருக்கோம்.
மெடிக்கலில் அப்ளை பண்ணேன். கட் ஆஃபும் நல்லா இருந்தனால கவர்மெண்ட்லேயே எனக்கு கிடச்சிச்சு. பிஎஸ்சி நர்சிங் அப்ளை பண்ணேன். அதுக்கப்புறம் வந்து எனக்கு ஒரு ஸ்டார்டிங் பேமெண்ட்டே 50,000 வந்து அவங்க பே பண்ணாங்க எனக்கு. பே பண்ணி உங்களால் எப்போ முடியுதோ, உங்களால் முடிஞ்சப்போ நீங்கள் சொல்லுங்கள், அது வரைக்கும் நாங்கள் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறோம் அப்படி சொல்லிட்டு அவங்க பண்ணாங்க.
பெரிய பொண்ணு பிஎஸ் நர்சிங் படிக்க வச்சுருக்கேன். சின்ன பொண்ணு வந்து கம்ப்யூட்டர் சயின்ஸ் முடித்து கலெக்டர் ஆஃபீஸில் வேலைக்கு போயிட்டுருக்கா.